Welcome to BMW family.
BMW family.
இன்றைக்கி ஒரு பஞ்சாயத்து, அதனால் எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம். ஓகேங்களா? என்ன பஞ்சாயத்துன்றதை நான் சொல்கிறேன். கரிஷ்மா, இன்னைக்கு கரண்ட் பில் ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணு. கரண்ட் பில் எவ்வளோ வந்துருக்கு தெரியுமா உனக்கு? ஏதாச்சும் ஐடியா இருக்குங்களா? கரண்ட் பில்லு
இங்கே
1781.
1781 ரூபா வந்திருக்கு.
அவ்வளோதான்.
17. என்னம்மா
அவ்வளோதான்.
78.
என்னம்மா சொன்னீங்க? என்ன சொல்லுங்க?
கம்மியா வந்துச்சு.
நோட்டடு, இந்த பாயிண்ட் நோட்டடு.
ஆ
நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகும், நீனு தனி வீட்டுக்கு போவ, அப்போ நீ வந்து கரண்ட் பில்லு 2000 வந்திருக்க, இவ்வளோதானா அப்படின்னு நான் கேட்பேன்.
இல்ல
ஆ.
கேட்கல, அப்புறம் என் பேரை மாற்றிக்கினேன்னு.
இல்ல இல்ல, எங்க 2000 வருது இந்த
இல்ல இல்ல நம்ம இந்த வீடுல எவ்வளோ வருது?
இல்லை, அடுத்த மாதம் கூட வரும். இந்த வீட்டுக்கு
வேற வீடு இருக்கு, கரண்ட் பில்லே வராது,
அதிகமா வருது.
கரண்ட் பில், இவங்க அக்கா வீட்டு, இவங்க அக்கா வீடு, ரெண்டு அக்கா அம்மா வீட்டுக்கெலாம் கரண்ட் பில்லே இல்லை.
ஜீரோ வருது. ஆமா, அக்கா வீட்டு, அம்மா வீட்டு, எல்லா வீட்டு.
ஆனால் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பங்களா மாதிரி இருக்கும்.
ஆமா, பங்களா மாதிரி ரெண்டு மாலை இருக்கு அவருக்கு.
ஆனால் நம்ம வீடு சிமெண்ட் ஷீட்டாக இருக்கிற காரணத்தினால எங்கே போனாலும் ஃபேன் இல்லாமல் உட்கார முடியாது.
ஆமா, ஃபேனு, ஏசி.
அது இந்த மகாராணி இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது.
ம்,
ஏன்னா இவங்க வெயில் அடித்தா மூஞ்சி வந்து டேன் ஆகி பாருங்க, மூஞ்சியில் ரெண்டு கலர் தெரியுதா, டேன் ஆயிடுவாங்களாம். அதனால் வந்து ஏசி இல்லாமல் இப்போ தூங்குறதே கிடையாதுங்க.
ஏசி வேணும், ஃபேனு வேணும்.
இப்போ டெய்லி ஏசி, டெய்லி நைட்டு ஃபுல்லாக ஏசி, அப்படி தானே?
ம்.
நைட்டு ஃபுல்லாக ஏசி ஓடுது.
ஒரு மணி.
பகலில் மத்தியானம் 1 மணி, அதாவது ஸ்கூல் வேறில் விட்டாங்களா, மத்தியானம் 1 மணி வரைக்கும் ஏசி ஓடுது. ஓகேவா? அதனால் வேறு வழி இல்லை. அடுத்த மாதம் இதை விட கூடுதலாக கரண்ட் பில்லு வந்து வரும். ஓகேவா? அதனால் இன்றைக்கி பஞ்சாயத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே கொண்டாங்க கேமரா, இங்கே கொண்டாங்க.
ஆமா.
ஃபோக்கஸ் வந்து உனக்கு தான் வைக்க போகிறேன்.
எனக்கா
இன்றைக்கி இஃப்தாருக்கு என்ன பண்ண போகிறா? இன்றைக்கி 4வது நோன்பு.
கிஃப்டா இருக்கா?
ஆ, என்னென்னா நேற்று வச்ச, அதான் நேற்று வச்ச பழைய எண்ணெய் என்னென்னு சொல்லியிருப்போமே.
நிறைய நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. பழைய ஒண்ணுமே இல்லை.
அப்படியா?
ஆ, சமோசா இது இருக்கு.
சமோசா, சமோசா உள்ள போட மசாலா புதுசாக பழசா?
ஆ, மசாலா. மசாலா இருக்கு, அது ஒன்று இருக்கு.
எத்தனை எத்தனை நாள் ஆச்சு?
ரம்ஜான் ஸ்டார்ட் எத்தனை?
3 ரம்ஜானுக்கு பண்ணது.
ஆ,
ஆமா, 3 ரம்ஜான்.
4 5 2 டேஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நேற்று ஆயிடுச்சு, இன்னைக்கு வர்றது.
அப்படியா? முந்தா நேற்று,
முந்தா நேற்று இல்லை,
முந்தா நேற்று அதே சமோசா தாம்மா.
2 டேஸே ஆயிடுச்சு சமோசா.
நேற்று இல்லை, நேற்று தான் ரெண்டாவது நாள், முந்தா நேற்று முதல் நாள், இன்னைக்கு பண்ண மூணாவது நாள்.
தெரியாது தெரியாது தெரியாது.
3 நாள் ஒரு மசாலாவை செஞ்சு வச்சு எங்களை கொலையாக கொல்றிய.
இன்னைக்கு சமோசா கேன்சல்.
அப்போ அந்த மசாலா நாளைக்கு வருமா? கண்டினியூ ஆகுமா?
<laughs>
ஏப்பா இப்போ பேசிக்கிட்டு இருக்க சமோசா பற்றி பேசலாம். அந்த மசாலா,
இல்லை, இன்னைக்கு என்னன்னா கோலி பஜ்ஜி.
அந்த மசாலாவை நீ என்ன செய்ய போகிற?
அதான் மசாலா என்ன பண்ணுறது?
இன்னைக்கு செஞ்சு முடிச்சு விட்றியா?
ஆமாம், கொஞ்சம் தான் இருக்கு.
இன்னைக்கு செஞ்சு முடிச்சு விட்ரு. நாளையிலேருந்து டெய்லி டெய்லி செய்.
ஆமாம், சரி, இப்போ கொஞ்சம் தான் இருக்குது, அது செஞ்சு போகிறேன்.
எங்கள் உசுரை போட்டு வாங்காத. ஆ ம்
அதுக்கப்புறம் கோலி பஜ்ஜி இருக்குது, மிளகா இருக்குது, மிளகா அது பஜ்ஜி பண்ணுறேன்.
ம் ம் சரி.
அப்புறம் இது என்ன சொல்கிறது, உருளைக்கிழங்கு அது போடி.
ம் சரி, எல்லாம்
ஆனியன்
ஆ ஆமாம், அது இருக்குது.
சரியா?
ஜூஸு நேற்று நீங்கள் பண்ணுறது டேஸ்ட்டே இல்லை எனக்கு.
டேஸ்ட் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, அது நிறைய பண்ணுறது.
எனக்கு பிடிச்சிச்சு.
எவ்வளோ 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 பெருசாக சட்டி வேணும் அவருக்கு.
ஆ சரி.
நான் பண்ணுறது லிமிட்டாக பண்ணுறேன், எல்லாம் குடிக்க மாதிரி பண்ணுறேன், நல்லா பண்ணுறேன், டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ ஓகே. ஆ டேஸ்ட்டாக இருக்குமா? அது நீ சொல்லக்கூடாது. உங்கள் அம்மா செய்கிற ஜூஸ் நல்லா இருக்குமாம்மா?
நான் டேஸ்ட்.
எனக்கு அது புடியாது. அது வாட்டர் நல்லா இருக்காதோ.
நல்லாவே இருக்காதுல்ல?
எனக்கு நல்லா இல்ல,
ஓகே, உங்கள் அம்மா பண்ணுற ஜூஸ் நல்லா இருக்குமாடா?
நல்லா.
ஆ
ஆமாம்,
அவனுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா உனக்கு?
அது இது இருக்குல்ல,
ஆ,
ஐஸ்கிரீம் சென்ன கிராஸ்.
ஐஸ்கிரீம், அது ரெட் கலர் மாதிரி.
ம், அது நல்லா இருக்குமா? சரி, ஓகே. உங்கள் அம்மா பண்ணுற ஜூஸ் நல்லா இருக்குமாம்மா?
அது நல்லா இருக்காது. அது தண்ணி இல்லை, அது நல்லா இருக்கு.
ஏ, அப்போ என்ன தான் நல்லா இருக்கும் உங்கள் அம்மா பண்ணுறதுல?
சமோசா.
சமோசா.
நல்லா இருக்குமா?
எனக்கு சமோசா பிடிக்கும்.
அவ்வளோ சமோசா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா பண்ண மாட்டேன்ல, அதுக்கு நல்லா இருக்கு சமோசா சொல்றேன்.
நான் 5 சமோசா சாப்பிட்டேன்.
நீ
சமோசா பண்ணோம்.
நான் எனக்கு சமோசா பிடிக்காது.
பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும்.
இன்னைக்கு கையை வச்சு பாரு.
நான் ஒன் சமோசா நீங்க பண்றதை நான் சாப்பிடுவேன்.
இன்னைக்கு நீ கையை வச்சு பாரு. ஓகே, நான் நீ எத்தனை திம்ப?
எனக்கு பிடிக்கும்.
10 திங்க, பேய் மாதிரி திங்க.
எவ்வளவு தராங்க அவ்வளோ தெரியும்.
சரி, ஓகே. இப்போது எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையை சொல்லுவோம்.
ம் ம்
அதாவது நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்தவன். தமிழ்நாட்டில் நோன்பு கஞ்சி இல்லாமல் நோன்பு திறந்ததே கிடையாது.
ம்
நான் இங்கே 20 வருஷமாக இருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி 20 வருஷம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கேன். தமிழ்நாட்டில் நோன்பு கஞ்சி இல்லாமல் நோன்பு திறக்க மாட்டாங்க.
ம்
நேற்று ஒரு நாள் செஞ்சு கொடுத்த, இன்றைக்கி அதே நோன்பு கஞ்சி மீதி வச்சுருக்க, அதை தான் கொடுக்க போகிற.
நல்லா இருந்துச்சு. ஆமாம், இருக்கு. ம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
ஓகே, அதானே? ஆ, அந்த கஞ்சியை தான் கொடுக்க போகிறேன் எங்களுக்கு.
ம்
வேறு கஞ்சி கிடையாது. அதான் தின்று சாவணும், வேறு வழி இல்லை.
அது வேணும்னா அது இல்லை, கஞ்சிக்கு அவ்வளோ டைம் இல்லை, அது அவ்வளோ டைம் எடுக்க இல்லைல்ல.
ஏம்மா கஞ்சி எந்த ஒரு ஐட்டமா டைம் இல்லைல்ல. எந்த ஒரு ஐட்டமாக டெய்லி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் உனக்கு என்ன?
ம்.
ஏன் இப்படி கொலையாக போட்டு எங்களை கொல்ற?
கொஞ்சம் தான், எவ்வளோ தான் போட்டேன் நான் நேற்று.
ஆ அது நான் அதை விட பாதியாக பண்ணு.
அது எவ்வளோ ஆச்சு?
எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் கொடு, அவ்வளோதான்.
எவ்வளோ தான் பாதி பாதி கிளாஸு இல்லை, அதுக்கும் கம்மி கிளாஸ் தான் போட்டேன் நான்.
ஆ, எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் செஞ்சு கொடு. ம் சரி, நீ சொன்னதெல்லாம் செய்றியான்றதை பார்ப்போம்.
ம்
முதல்ல அந்த சமோசாவோட மசாலா முடிச்சு விடுமா.
சரி.
போதும் போதும் ஆயிடுச்சுமா எனக்கு.
ம் இங்கே பாருங்க, எங்க எப்படி
நீ
இல்லைன்னா நான் பண்ணுவேன்
உட்கார்ந்துருக்க பாரு.
நீ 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 இன்னைக்கு ஏதாச்சும் பண்ணுமா, நீ பண்ணி கொடுமா.
சமோசாவோட மசாலா.
हाँ, तू क्या जो बना के।
ஓகேவா? ஆ, நீங்கள் எதுவும் திம்பிங்க ஒன்றும். ஓகேவா? நல்லா திம்பிங்க. ஓகே,
நேற்று நபா ஜூஸ் பண்ணது டேஸ்டே இல்லை.
ஆ, அது பனானா போட்டனா நல்லா இருக்கும்.
டேஸ்டே இல்லை. ஓகே,
நீங்க சிக்கு சொன்னது அதுக்கு நல்லா இருந்தது. அது
அன்றைக்கி பனானா இருக்குல்ல, வாங்கி பண்ணு.
பண்ணணுமா?
ம்
வெளியே இருந்து என்னாச்சு?
பாக்குறேன்.
வாங்க.
என்னடா?
வெளியே வெளியே என்ன என்ன இருக்கு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் அது எல்லாம் வாங்க.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்டா, எல்லாம் இருக்குடா.
அது இருக்க வந்து கிரேப்ஸ்.
அதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன், கிரேப்ஸ்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன். இருக்கிற ஜூஸை வச்சு செஞ்சு கொடுப்பாங்க.
கிரேப்ஸ் எனக்கு.
நான் ரொம்ப பார்க்குவேன் யூடியூப்ல எல்லா ஐட்டம்ஸ் அதெல்லாம்.
ம்.
அது ஒன் பார்த்தா அது ஒன் ஐட்டம் இல்ல, அதெல்லாம் கேன்சல், நெக்ஸ்ட் பார்த்து.
ஏய், நம்ம வீட்டில் இல்லாத ஐட்டம் இல்லை, எல்லா ஐட்டம் வாங்கிட்டு வந்து.
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. அது மெயின் மெயின் இன்கிரீடியன்ஸ் ஒன் பார்த்தா அதுக்கு பிரெட் கிரம்ஸ் வேணும், அது இல்ல.
ஆ. ம்.
அப்புறமா ஒன் பார்த்தானா சீஸ், அப்புறமா என்னன்னு பார்த்தா வெஜ்ஜஸ் எல்லாம் இல்ல, அது கேரட் கேபேஜ் அதெல்லாம் இல்ல.
சீஸ்.
இது வீடுமா, இது ஹோட்டல் இல்லை. நீ சொல்ற வந்து நீ இது வந்து நீ மாஸ்டர் செஃப் பார்த்து பார்த்து கெட்டு போயிட்ட.
மாஸ்டர் சாஹிப் வீடெல்லாம் இது.
இல்ல, மாஸ்டர் செஃப் எல்லாம் நான் யூடியூப்ல பார்த்தேன், அது எல்லாம் இது
ஆ.
தீதி, மோமோஸ் பண்ணு.
எக் மோமோஸ் வேணாம்.
என்னம்மா,
மோமோஸ் மோமோஸ் மோமோஸ்
மோமோஸ்.
நீனே மோமோஸ்மா தான் இருக்கேன் பார்க்கறதுக்கு.
மோமோ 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 மோமோ.
உனக்கு ஒரு மோமோஸா? சரி, பேசிகிட்டே வேணா. டக்கு புக்குன்னு நீங்கள் வந்து என்ன பண்ணணுமோ போய் பண்ணுங்கள். Iftar என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை காட்டுறேன். மேகக்கு என்ன பண்ணாங்க, கரிஷ்மா என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றத காட்டுறேன். நான் வந்து நல்லா உட்காந்து திங்க போகிறேன், சாப்பிட போகிறேன்.
ஆ
ஓகேங்களா?
நானும்
வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அவனும் உட்காந்து சாப்பிட போகிறான். ஓகே, போகலாமா?
போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு.
ஆமா.
அவங்க எல்லாத்துக்கும் ஒரு thanks. ஓகேவா?
ஆமா, சப்போர்ட் பண்ணுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம நம்ம சேனலுக்கு BMW family எப்படி வந்து சொல்லுது?
அப்பாவோட பேரு பிரைம் மாஸ்டர்.
ஏய், என் பேர் பிரைன் மாஸ்கா?
சேனல் பேர்.
அவங்களோட சேனல்.
எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, பிரைன் மாஸ்க்கு அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது.
ஆமா ஆமா.
அந்த சேனல் மூலியமாக தான் நாங்கள் வளர்ந்தோம். அதுக்கப்புறம் வந்து vlog channel ஆரம்பிப்போம்னு சொல்லி இந்த சேனல் வைக்கும்போது brain mask with family அப்படின்றத BMW family அப்படின்றத ஷார்ட்டாக மாற்றியாச்சுங்க.
with family. family.
வேறு எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? புதுசாக வந்தவங்களுக்கு ஒரு thanks. இதே மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு டெய்லி கொடுங்க.
ஓகே,
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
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 இன்னொரு விஷயம் சொல்லணும் லாஸ்ட்.
சொல்லு.
என்னோட சேனல் டிலீட் ஆச்சு. அது நேற்று ஒரு வீடு சொல்லிட்டு அது நியூ சேனல் பண்ண என்ன நேம் வைக்கலாம்?
ஆ, அது கேளு. அவனுக்கு புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ண போகிறான்னா அதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க.
ஓகே.
மெஹக், என்ன சமைக்கிற இன்னைக்கு?
Mini shawarma.
Mini ஷவர்மாவா? கேள்விப்பட்டதே இல்லையம்மா. போம்மா, உனக்கெல்லாம் அவார்டு கொடுக்கலாமா? மாஸ்டர் ஷெஃப்ல உன்னை தூக்கிட்டு போய் நிப்பாட்டிட வேண்டியதான். இதுவும் இருக்கு பாரு பக்கி. நீ என்னம்மா பண்ணுற? ஓய்,
நான் இது கட்லெட்டு,
இது நீ பண்ணது கிடையாது, இது மெஹக் பண்ணது.
இது இது ஷோர்மா.
அது மெஹக் ரெடி பண்ணி வச்சிருக்கு. நீ என்ன பண்ணிருக்க? நேற்று வச்சு நோம்பு கஞ்சி அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்க.
இல்லை, இப்போ பண்ணணும்.
என்ன பண்ண போற?
இதா ஊற வச்சு இப்போதான்.
ஏ, சீக்கிரம் பண்ண, டைம் ஆச்சு. இது எதுக்கு? உன் கடலமாவா?
ஆமாம், இதுக்கு
வேற என்ன இருக்குது? ஜூஸ்லாம் என்ன ஒன்றுமே பண்ணலையா?
ஜூஸு ரூஅப்சா பண்ணியிருக்கேன்.
ஆ.
இப்போ பனானா ஜூஸ் இருக்கு, பனானா ஜூஸ்.
ஓகே, அதையும் பண்ணுங்கள். சீக்கிரம் ரெடி பண்ணுங்க டக்குன்னு. வீட்டுக்குள்ளே இருந்தால் வேலை சொல்லுவாங்கன்னு வெளியே வந்து நிற்கிது. வெளியே கேமரா எடுத்துகிட்டு வர பார்த்த உடனே துணி எடுக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுது. ஆக்டிங் தானே பண்ணுற நீ? அப்புறம் என்ன துணி எடுத்துக்கிட்டு இருக்கியா? எடு எடு பார்ப்போம். காலைல அடிச்சிருச்சு. எடு எடு எடு. நல்லா நோவு வச்சு தூங்க மட்டும் தெரியுதுல்ல. எடு எடுடி எடு, அழுவாத. கண்ணில் தண்ணி வருது பாரு.
தரதுல
கையை வலிக்குதா? துணிமணி எடுக்க கை வலிக்கிறான் பாருங்க. போ, எடு, புள்ள போய் எடுத்து போ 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 போ.
உள்ள இறக்காய்.
வச்சுட்டு வரியா? எங்கே வைக்க போகிறா? 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த துணி அங்கே இருக்குமே,
அது உள்ளே இருக்கு.
இருக்கா? இது எங்கே வைக்க போகிறா?
இது எங்க வைக்க?
எங்கே வைக்க போகிறா? அங்கே வைக்கிறது பெருசு இல்லைக்கா, மடித்து வைக்கணும்.
அங்கே உள்ள உள்ள அங்கே இருக்கு, நிறைய இருக்கு துணி உள்ள இருக்கு.
ம்
அது ஃபோல்ட் பண்ணு ஃபர்ஸ்ட்.
இஃப்தாரி ஆயிட்டு அப்புறம் அது ஃபோல்ட் பண்ணு.
ம் நோம்பு திறந்தவொன்னே மடிக்கலாமா? இப்போ எடுத்துகிட்டு வரலாமா? எடு.
அம்மி அது பர்த்தன் தோத்தினி.
ஏன் நேற்று உன் வீடியோ இருக்கான்னு சொல்றியா?
அல்ல, அங்கே துணிமணி இருக்கு.
டெய்லி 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 பாத்திரம் கழுவணும். போய் எல்லா துணியும் எடுத்துகிட்டு வா, போ. மெதுவாக எடு, கீழே விழுவாமா. மினி ஷவர்மா ரெடி பண்ணிகிட்டு இருக்கு பாருங்கள். மெஹக்கு செம்மையாக ரெடி பண்ணியிருக்கு. மைனஸ் கூட மெஹக்கு தான் ரெடி பண்ணுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியல. இதுக்கு பேர் என்னம்மா?
கட்லெட்டா?
கட்லெட்டு. நோம்பு கஞ்சி ரெடி ஆகுது. பழைய கஞ்சியாம்மா? புது கஞ்சி.
பழைய கஞ்சி உங்களுக்கு பங்கல, பழைய கஞ்சி தான்.
சரி, ஓகே. வேறு ஜூஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சா இல்லையா? கஸ்டர்ட் ரெடியாக இருக்கீங்க,
வேற ஒண்ணி தாங்க,
ஜூஸு எல்லாமே ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒண்ணி அண்ணி.
சீக்கிரம் பண்ணுங்கம்மா. நோம்பு திறக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் ரெடி ஆயிடுச்சுங்க. கஸ்டர்டு, பேரிச்சம்பழம், புதினா சட்னி, மயனைஸு, ராகி ஃபாலூதா,
சோர்மா.
கோலி பஜ்ஜி, அப்புறம் வந்து உருளைக்கிழங்குல ஏதோ செஞ்சுருக்காங்க, அது உடஞ்சிருச்சு.
சோர்மா.
அப்புறம் இது பார்த்திங்கன்னா மினி ஷவர்மா மேக் ஸ்பெஷலு.
ஆமாம்.
அது பார்த்திங்கன்னா வாழைப்பழம் ஜூஸு. அப்புறம் இங்கே நேற்று வச்ச சர்பத் இருக்குது, கொஞ்சோண்டு இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணால் நான் குடிச்சிருவேன். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரூ அப்சா இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இமான் இருக்காப்புல. ஓகேவா? இப்போ மற்ற எல்லோரும் வந்த உடனே நம்ம நோன்பு திறப்போம். அது என்னதுமா?
கோலி பஜ்ஜா டொமேட்டோ பொட்டாட்டோ.
கோலி பஜ்ஜா, பொட்டேட்டோ இதுதா? Right, okay.
சரி சரி.
ஸோ எல்லாம் வந்து நோன்பு திறக்க ரெடியாக உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு மெஹக்கு தான் ஹைலைட்டான சமையலாம் செஞ்சாங்க. என்னென்னலாம் செஞ்ச மெஹக்கு?
நான் ஷோர்மா.
ஷவர்மா செஞ்ச, வேற?
வேற அது பொட்டாட்டோ.
பொட்டேட்டோ இது செஞ்ச, மயனஸ் செஞ்சுருக்க, சட்னி யார் செஞ்சா?
நான் தான்.
சட்னி செஞ்சுருக்க. கஸ்டர்ட் யார் செஞ்சா?
அம்மா.
கஸ்டர்ட் ನಾನು, ನೋಮು ಗಂಜಿ ನಾನು.
கஸ்டர்டும் இந்த பஜ்ஜியும் நோம்பு கஞ்சியும் கரிஷ்மா செஞ்சாங்க.
இது ஜூஸ் நான் செஞ்சேன்.
ஜூஸ் வந்து நபா செஞ்சிருக்கா.
ಇದು
நான்.
நபா என்ன செஞ்ச?
இந்த பஜ்ஜி ನಾನು.
ஆடி வாங்கிட்டு அழுத.
ஆமா.
அழுத தானே?
ம்.
இதுக்கு மேலே சொன்னால் இன்னும் அழுவான் நபா. ஓகேவா? சொன்ன வேலையை ஒழுங்காக பார்க்காதனா அடி வாங்குச்சு.
ம்.
அழுகக்கூடாது நோம்பு திறக்கிற நேரத்தில்.
ம்.
ஓகே. இவன் என்னடா, நீ என்னடா செஞ்சா? விளையாண்டு வந்த, வெளியே போய் விளையாண்டு வந்தான்.
வெளியே போய் விளையாண்டுட்டு வந்தேன்.
ஓகேவா? இது எல்லாமே வச்சு இன்னைக்கு சிறப்பாக வந்து நோம்பு திறக்க போகிறோம்.
நபா இப்போ அழுதுட்டே இருக்கு பாருங்க.
இன்னைக்கு இப்போ என்னோடய பிளேட்டில் பாருங்களேன். இது என்ன உருளைக்கிழங்கு போண்டா இருக்குது, கோலி பஜ்ஜி இருக்குது, ஷவர்மா இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, கறி கஞ்சி இருக்குது, கஸ்டர்டு இருக்குது, தண்ணி இருக்குது.
ஃபஸ்ட்டு.
ஜூஸ் கொடுமா எனக்கு ஒன்று. வாழைப்பழ ஜூஸ் ஊற்றி கொடுக்குறியா? அது சின்ன கிளாஸ் ஊற்றி கொடு எல்லாத்துக்கும். வாழைப்பழ ஜூஸுக்கு எல்லாத்தையும் வச்சு நீங்கள் சிறப்பாக நோம்பு திறக்க போகிறோம். ஓகே, வாங்க சொல்ல வெயிட்டிங்.
ஓகே.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது வாங்க சொல்ல.
5 மினிட்ஸ் இருக்கு. துவா பண்ணு.
அது வரைக்கும் இதுவாக கேட்டுருவோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி யாராவது குடிப்பாங்களா?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன்.
வெக்கமே இல்லை உனக்கு. ஆமீன் சொல்லு.
ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதுரின் நாஸ் மினல் ஜன்னதி வன் நாஸ்.
من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம்
எல்லாம் சாப்பிட்டாச்சு. கரிஷ்மா இந்த நோம்பு கஞ்சி பார்த்தீங்களா, பிரியாணி மாதிரி இருக்குது. அதனால் நான் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சுட்டேன். ஏதாச்சும் ஒன்று தப்பு பண்ணிடுது. நான் இப்போ துளுவு போயிட்டு வரதுக்கு முன்னாடி இது வந்து நல்லா
இல்ல, நான் பிஸி இருந்துச்சு. அது ஓபன் பண்ணி அப்படியே ஊத்திட்டு இங்கே கொண்டு வந்தேன். நான் பார்க்கல.
அதாவது ஆட தெரியாதவங்க மேடை கோணம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் பேசக்கூடாது. ஒழுங்காக பண்ணி கொடுக்கணும். நான் இப்போ தொழுவ போகிறேன். நான் இமானும் மேக்ஸ் செஞ்சு எல்லாமே சூப்பரு. இது வந்து ராகி ஃபாலுதா எங்கள் மாமியார் கொண்டு வந்தாங்க. இது வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க, சூப்பராக இருக்குது. இமான் எல்லா பிளேட்லாம் காலி, என் பிளேட்டும் காலி. இப்போ தொழுதுட்டு வந்து மீதியை வந்து சாப்பிட்றோம். போயிட்டு வரோமாடா, தொழுவ போமாடா. ஓகேவா?
போலாம்.
ஓகே, நாங்கள் தொழுவ போயிட்டு வரோம். ஓகே, அதுக்குள்ளே நீங்களும் தொழுதுட்டு பாருங்கள். நானும் இமானும் பள்ளியாசலுக்கு போயிட்டு இந்த மாதிரியான இது வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து அக்கனின்னு சொல்லுவாங்க, பிரியாணி கிடையாது, பிரியாணியும் கிடையாது, நெய் சீரகம் ரெண்டுக்கும் நடுவில் அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள்.
இந்த மாதிரி இருக்குது. ஸோ நல்லா வந்து சோறு குழஞ்சிருக்கு. இதில் வந்து உருளைக்கிழங்கு பாருங்க, உருளைக்கிழங்கு, பட்டாணி, கறி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி செய்வாங்க.
பட்டாணி எல்லாம் இருக்கு.
இதுக்கு பேர் வந்து அக்னின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கறி இருக்குது. வேறு என்ன துண்டு இருக்காமா?
பட்டாணி பட்டாணி.
எலும்பு துண்டா, எலும்பு இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஒரே பீஸ்.
ஒரே பீஸ், ஒரு சின்ன பீஸ் கறி. அதுலேயும் நம்ம பாதி எடுத்தாலே போதும் நமக்கு. ஓகேவா? டேஸ்ட் எப்படின்னு பார்க்குறோம். அம்மா, நீ சாப்பிட்றியா? டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போமா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்.
நீங்கள் சாப்பிடுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க.
ஃபஸ்ட்டு நான் சாப்பிடணுமா? ஏன்? அல்டிமேட்டாக இருக்குடா. எப்படி இருக்கு?
அல்டிமேட்.
அல்டிமேட்டாக இருக்குது.
ரம்ஜான்ல செஞ்ச நல்லா.
அல்டிமேட்டாக இருக்குது.
நல்லா.
சூப்பராக இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்குது. கறியோடு சேர்த்து சாப்பிடுவோம். ஆஹா, அருமை. நிம்மதியாக உட்காந்து சாப்பிட போகிறாங்க.
எனக்கு தண்ணி, வாயில தண்ணி வரும்.
மேக்கம் உட்காந்து சாப்பிட போகுது.
ஃபுல் ஆயிடுச்சு.
வயிறு ஃபுல்லாகிடுச்சு, அப்புறமே சாப்பிடு. இந்த வீடியோ இதில் முடிச்சிடுவோம்மா.
ஓகே.
வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லு மேக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல
சந்திப்போம்.
சந்திப்போம்.
ஓகே.
ஓகே, பாய்.
பாய் பாய் பாய்ங்க.
பாய்.
பாய்.
பிரேக் சப்பா.